Hi viewers, welcome to TNPSC Skill Academy. TNPSC Group 4க்கு நீங்கள் படிக்கிறீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. இந்த வீடியோவில் தமிழ் தகுதி ஆன என்னென்னலாம் இருக்குது, என்ன சிலபஸ் இருக்குது, எப்படி என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்னு இனிமேட்டுக்கு நம்ம ஒன்று ஒன்றா கவர் பண்ண போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் குரூப் 4க்கு என்ன சிலபஸ் அண்ட் எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, எப்படி கொஷின் கேட்பாங்க, என்னென்ன கொஷின் எவ்வளோ மார்க்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதும், ப்ளஸ் குரூப் 4க்கான என்னென்ன போஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. அண்ட் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரியணும் அப்படின்னா TNPSC Skill Academy subscribe பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் தமிழ் தகுதி மதிப்பீட்டு தேர்வு பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் என்னென்ன தலைப்பு இதில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, எது எதுலேருந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்லியிருப்போம். இலக்கணத்துலேருந்து 25, சொல்லகராதிலேருந்து 15, எழுதும் திறன் 15, கலைச்சொற்கள்லேருந்து 10, வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் 15 கொஷின்னு, எளிய மொழிபெயர்ப்பு 5, இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் 15, மொத்தம் 100 வினாக்கள் இதில் தமிழ்லேருந்து கேட்கப்படுறாங்க அப்படின்னு நம்ம ஆல்ரெடி எல்லாமே பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா இலக்கணம். இலக்கணம்னா இதில் நம்ம குரூப் 4ல் படிக்கிற சிலபஸில் எழுத்து இலக்கணமும் சொல் இலக்கணமும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எழுத்துல வந்துட்டு பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழையை நீக்குதல், குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ரகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை அறிதல், இதெல்லாம் நம்ம எழுத்திலக்கணத்துல பார்க்க போறோம். சொல் இலக்கணத்துல வேர்ச்சொல் அறிதல், வேர் சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல், அயற்சொல் தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல் வினைச்சொல், எழுத்துப்பிழை ஒற்றுப்பிழை, இரண்டு வினை சொற்கள் வேறுபாடு அறிதல், இதெல்லாம் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்திலக்கணத்துல பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல். பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல் எல்லாருக்கும் ஈஸி. இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நம்ம ஈஸி கஷ்டம் அதுதான் பார்க்கணும்னு இல்லை, நம்ம எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணணும், அதுதான் நமக்கு நல்லது.
முதல்ல பிரித்து எழுதுதல் அப்படின்னா ஒரு சொல்லானது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் இணைந்து உருவாகி இருக்கும். அந்த இணைந்துள்ள சொற்களை பொருள் மாறாமல் தனித்தனியாக பிரித்து எழுதுவதே பிரித்து எழுதுதல் ஆகும். இதை என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு சொல்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல ஒன்று அல்லது அதுக்கு மேற்பட்ட சொற்கள் நிறைய அதுல உருவாகி இருக்கும். அந்த இணைந்துள்ள சொற்களை நம்ம வந்து பொருள் மாறாம பிரிச்சா தனித்தனி பொருளா வர மாதிரி நம்ம பிரித்து எழுதுறது தான் வந்து பிரித்து எழுதுதல் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் இல்லை, அவன் கூட்டல் இல்லை. அவன்கிறதும் வேற பொருள் தரும், இல்லைங்கிறதும் வேற பொருள் தரும். கர்த்தூண், கல் கூட்டல் தூண். செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். பொய் கொண்டு, போய் கூட்டல் கொண்டு. ஞான ஒளி, ஞானம் கூட்டல் ஒளி. உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அண்ட் அடுத்து சேர்த்து எழுதுறதை நம்ம பார்க்குறோம். சேர்த்து எழுதுறதுல இருந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனித்தனி சொற்களை பொருள் மாறாமல் ஒரு சேர இணைத்து எழுதுவதே சேர்த்து எழுதுதல் ஆகும். இது அப்படியே ஆப்போசிட் தான். இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட, அதாவது தனித்தனி சொற்களை வந்துட்டு நம்ம வந்து பொருள் மாறாம அதை சேர்த்து எழுத போறோம். இதுல எழுதும் போது என்னன்னா சில இலக்கண மாற்றங்கள் இதுல இருக்கும். அது என்னன்னா அப்படின்னு நம்ம இதுல பாக்குறோம் அப்படின்னா, எடுத்துக்காட்டு அவன் இல்லை, அவன் கூட்டல் இல்லை ஈக்குவல் டு அவன் இல்லை. பாருங்க, இன் கூட்டல் ஈ வந்து நீ, அந்த மாதிரி. ஸோ இந்த இல் தூண் இடையில் இலக்கண மாற்றம் ஏற்படலாம். அதுதான் வந்துட்டு இந்த இர் இல்லும் தூ இல்லு வந்து இந்த இடம் இர்ரா மாறுது. செம்மை கூட்டல் பயிர், செம்பயிர். ஸோ இந்த மாதிரி தான் இது இருக்கும். அடுத்து போய் கூட்டல் கொண்டு, போய் கொண்டு. அதே தான் அங்கே பிரித்து எழுதுகளை கொடுத்த அதே எக்ஸாம்பிள்ஸை தான் வந்து நான் சேர்த்து எழுதுகளையும் நான் கொடுத்துருக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல். அதாவது நான் வந்துட்டு 6th 7th 8th 3 புக்லேருந்து காமனாக ஒரு 10 10 எடுத்து போட்டிருக்கிறேன். ஸோ அக்ரிணை அல் கூட்டல் திணை, பாகற்காய் பாக கூட்டல் அல் கூட்டல் காய், இது நமக்கு 3ஆ பிரியும். ஸோ நிலவு, நிலவு கூட்டல் என்று, நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள், தமிழெங்கள்.
அமுதென்று, அமுது கூட்டல் என்று. செம்பயிர், செம்மை கூட்டல் பயிர். இதுல செந்தமிழ், செம்மை கூட்டல் தமிழ். பொய்யகற்று, பொய்யகற்றும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும், பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை, எட்டு திசை. இடப்புறம், இடம் கூட்டல் புறம். சீரிழமை, சீர்மை கூட்டல் இளமை. ஸோ நீங்கள் இது ரெண்டு சைடுமே பார்த்துக்கோங்க. பிரித்தெழுதுதல் சேர்த்தெழுதல் ரெண்டுமே எப்படி இருக்குது, எந்தெந்த இடத்துல நமக்கு வந்து இலக்கண மாற்றம் மாறுபடுது அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு அந்த இடத்துல தெரிஞ்சிருக்கணும். அண்ட் இது அதே மாதிரி செவன்த்துலேருந்து எடுத்து போட்டிருக்கேன். குறளாகும், குறள் கூட்டல் ஆகும். வானூல் கூட்டல் ஒளி, வானொலி. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை, ஒப்புமை கூட்டல் இல்லாத, ஒப்புமை இல்லாத. காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. நேற்று கூட்டல் இரவு, நேற்றிரவு. காட்டாறு, காட்டு கூட்டல் ஆறு. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல். இன்று கூட்டல் ஆகி, இன்றாகி. நெக்ஸ்ட் எயித்து புக்லேருந்து எடுத்து போட்டிருக்கிறோம். இருதிணை, இரண்டு கூட்டல் திணை. இருங்கிறது நமக்கு இங்க இரண்டா மாறுது. நன் செய், நன்னுங்கிறது இங்க நன்மை, பண்பு தொகைக்கு வருது. ஸோ நன்மை கூட்டல் செய். இன்னோசை, இனிமை கூட்டல் ஓசை. பால் கூட்டல் ஊறும், பாலூறும். நெடுமை கூட்டல் தேர், நெடுந்தேர். இங்கே நமக்கு பண்பு தொகையில இருக்குது. நம்ம அந்த மையை எடுத்துட்டு நம்ம சேர்த்து எழுதுறோம் நெடுந்தேர். தாம் கூட்டல் இனி, தாமினி. பாடறிந்து, பாடு கூட்டல் அறிந்து. கசடர் கசடற, கசடு கூட்டல் அற. என்றிருள், என்று கூட்டல் இருள். கால் கூட்டல் இறங்கி, காலிறங்கி. இதம் கூட்டல் தரும், இதந்தரும். விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். ஸோ இந்த இதெல்லாம் நான் கொடுத்துருக்குறேன். இன்னும் உங்களுக்கு நான் வந்துட்டு அடுத்து வர வீடியோவில் நான் வந்துட்டு சிக்ஸ்த்துலேருந்து எல்லா புக்ஸையும் கவர் பண்ணி பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல் வந்து நான் வந்து அட்டாச் பண்ணி நான் போடுறேன். ஸோ வேணும் நீங்கள் வந்துட்டு எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான் நான் கவர் இப்போதைக்கு நெக்ஸ்ட் வர டாப்பிக்கில் வந்து சந்திப்பு. அடுத்து அடுத்து வர டாபிக் எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெஷர்ஸாக படிக்கிறீங்க, எப்படின்னாலுமே உங்களுக்கு இல்லை ரிவிஷன் பண்ணுறீங்க, எதுனாலுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் போடுற வீடியோவை நீங்கள் உங்களுக்கு உடனே உடனே நீங்கள் பார்க்கணும், உங்களுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.